உடல் பருமன் இன்று எல்லா வயதினருக்குமே மிகவும் சவாலான பிரச்சனை. திரும்பிய பக்கமெல்லாம் உடற்பயிற்சி கூடங்கள். உடல் பருமனை குறைக்க தொலைக்காட்சி தொடங்கி பத்திரிகைகள் வரை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கட்டுரைகள், செய்திகள், துணுக்குகள். ஆனாலும் இது குறைவதாக இல்லை. கடுமையாக உடற்பயிற்சி செய்தும் பலருக்கும் எடையோ பருமனோ குறையாமல் இருப்பதற்கு காரணம் உணவு பழக்கம். குறைந்த அளவு கலோரிகள் கொண்ட உணவுகளை சாப்பிடுவதுதான் உடல் எடையை குறைக்க உதவும் உண்மையான ரகசியம் என்கிறார்கள் மருத்துவர்கள். சரியான நேரத்திற்கு சாப்பிடாதது, ஒரே நேரத்தில் அதிக அளவில் உணவை சாப்பிடுவது, இரவில் பீட்சா, பர்கர் போன்ற கொழுப்பு நிறைந்த ஜங்க் ஃபுட்களை சாப்பிடுவது, குளிர்பானங்களை குடிப்பது போன்றவை உடல் எடை அதிகரிக்க காரணம் என்று எச்சரிக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு தீர்வு தரும் குறைந்த அளவு கலோரி கொண்ட உணவுகளும் இருக்கின்றன. ragi dosa கேழ்வரகு திணை வகையை சேர்ந்தது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், நார்ச்சத்துக்கள் நிறைவாக உள்ளன. வழக்கமான தோசையை விட கொஞ்சம் வித்தியாசமான சுவையாக இருப்பதோடு கலோரி குறைவாகவும் உள்ள உணவு. எனவே காலை மாலை உணவாக இதை சாப்பிடலாம். oats idly. உளுத்தம் பருப்பையும் அரிசியையும் கொண்டு செய்யப்படும் இட்லி உலக அளவில் மிக சிறப்பான காலை உணவு. இருந்தாலும் இதில் கலோரிகள் அதிகம் உள்ளது. ஆனால் ஓட்ஸில் குறைவான கலோரிகளே உள்ளன. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் உள்ளன. எனவே உடல் எடையை குறைக்க நினைப்போருக்கு ஏற்ற காலை உணவு oats idly. இதன் மூலம் சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்றவற்றையும் கட்டுப்படுத்த முடியும். பருப்பு. இந்தியாவில் கிராமம் முதல் நகரம் வரை அனைத்து வீட்டு சமையலிலும் பருப்பு இடம்பெறாமல் இருக்காது. பருப்பு புரோட்டீன் சத்து நிறைந்தது. குறைந்த அளவு கலோரிகள் இருந்தாலும் சாப்பிட்ட பிறகு நிறைவாக சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். அதே நேரத்தில் ஆரோக்கியமானதும் கூட. சிவப்பு கிட்னி பீன்ஸ். இதில் அதிக அளவு புரோட்டீன்கள் உள்ளன. கொழுப்பு சத்து இல்லை. அதே நேரத்தில் தக்காளி குழம்பு போன்றவற்றுடன் சேர்த்து சாப்பிட்டால் அதிக பலன்கள் கிடைக்கும். இதில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்ச்சத்துக்கள் உள்ளன. உடல் எடை குறைக்க சிறந்த உணவு. roti. இரத்த சர்க்கரையை அதிகரிக்காத குறைந்த கிளைசிமிக் உள்ள உணவுகளில் ஒன்று. எனவே உடல் எடை குறைக்க உதவும். நாம் உண்ணும் உணவில் சர்க்கரையின் அளவை கணக்கிடும் அளவுகோல் கிளைசிமிக் இண்டெக்ஸ். இந்த அளவீடு அதிகமாகும் போது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு அதிகரிக்கும். வெள்ளை roti யை விட பழுப்பு roti யே சிறந்தது. கூழ். கேழ்வரகு கூழை காலை வேளையில் சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக ராகி கூழ் உடல் கொழுப்பை கரைத்து உடல் எடையையும் குறைக்க உதவும். dhokla. குஜராத் மாநிலத்தின் பிரபலமான சிற்றுண்டி dhokla. பொட்டுக்கடலை மாவுடன் 4 மடங்கு அரிசி மாவு கலந்து இது தயாரிக்கப்படுகிறது. தமிழகத்தில் இது ஸ்வீட் ஸ்டால், பேக்கரிகளில் கிடைக்கும். இதுவும் குறைந்த அளவு கலோரி உள்ள உணவு. உடல் பருமனை குறைக்க ஏற்றது. raitha. பொதுவாக raitha சப்பாத்தி, பிரியாணி போன்றவற்றிற்கு சைடிஷாக பயன்படுவது. ஆனால் இதுவே ஒரு சிற்றுண்டி போன்றதுதான். யோகட் உணவுக்கு சிறந்த மாற்று இது. இதனுடன் நறுக்கிய வெள்ளரிக்காய் மற்றும் கீரைகளை சேர்த்து சாப்பிடலாம். கூடுதல் சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். உடல் எடை குறைக்கவும் உதவும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.